வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் எயிட் தமிழோட ப்ரோமோ டேட் தொடர்பான தகவல். அடுத்தது வந்து நான் நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதை வைத்து ஃபேஸ்புக்கில் ஓகே நம்ம வந்து இந்த தகவலை சொல்லியிருக்கோம் அப்படின்ற மாதிரி போட்டார்கள். ஸோ அதில் வந்து இருக்கிற மெயின் டீட்டெயிலை வந்து நம்ம சொல்லிடுறோம், சரிங்களா? ஸோ கமல்ஹாசன் அவர்களுக்கு பதில் சூர்யா அவர்கள் இந்த வாட்டி Bigg Boss eight Tamil. So அதில் நான் சொன்ன வீடியோ, ஸோ அதை பற்றிய ஒரு விவரம் ஒன்று, சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் பாகம் ரெண்டை பற்றி நீங்கள் பேசுங்க அப்படின்னு சில பேர் இந்த சேனலில் இருப்பவர்கள் கேட்டிருந்தீங்க. நான் வந்து ஆல்ரெடி டனிஷ் டாக்ல அதை பற்றி சொல்லிட்டேன். அந்த படத்துக்கு போய் நமக்கு வந்து தலையிடி காய்ச்சல், அது வந்து அந்த நாள் ஃபுல்லாக வீடியோவே போட முடியாத அளவுக்கு இருந்துச்சு. அந்த அளவுக்கு என்ன சொல்லலாம், சங்கர் சார் படமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் அந்த படம் அப்படி வர கமல்ஹாசன் அவர்கள் தான் முக்கியமான காரணம், சரிங்களா? சரி, அதை பற்றியும் வந்து பேசிடுவோம் இந்த வீடியோல. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தாமரை செல்வி அவர்கள், அப்புறம் லாஸ்லியா அவர்கள், லாஸ்லியா அவர்களுடைய புதிய ஜோடி யாரு அப்படின்ற விடயம், அதை பற்றியும் வந்து இந்த வீடியோல பேசலாம். ஸோ ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பிக் பாஸ் எயிட் தமிழோட ப்ரோமோ நான் முதலே சொன்னதுதான், அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கு சொல்றேன். ஸோ பிக் பாஸ் எயிட் தெலுங்கோட ப்ரோமோ வந்து இந்த ஜூலை இந்த ஜூலை இறுதியில வரும் அப்படின்றது தகவல். இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு அல்லது முப்பது இந்த டேட்டில் பிக் பாஸ் எயிட் தெலுங்கோட முதலாவது ப்ரோமோ இல்லை அப்படின்னா அந்த ஐ ஐ ஐயோட அந்த ஒரு டீசர் மாதிரி சின்ன ப்ரோமோ பிக் பாஸ் எயிட் தெலுங்குக்கான அந்த ஐ வடிவமைப்பு வடிவமைப்பு தொடர்பான ப்ரோமோ வந்து இந்த இறுதியில ஜூலை இறுதியில வரும் என்பதுதான் தகவல், சரிங்களா? கரெக்டா இப்ப முதலாவது Telugu Bigg Boss season eight தொடர்பான அப்டேட் எப்ப வருதோ அதுல இருந்து ஒரு மாசம் இடைவெளியில வந்து நம்ம தமிழ் பிக் பாஸ் எயிட் தமிழோட ப்ரோமோவோ அந்த ஐ வடிவமைப்பு ப்ரோமோவோ வந்து கண்டிப்பா வரும், சரிங்களா? உதாரணத்துக்கு இப்ப ஜூலை இருபத்தி ஆறு தெலுங்கு பிக் பாஸ் முதலாவது ப்ரோமோ இல்ல அந்த கண் சம்பந்தப்பட்ட வீடியோ வருது அப்படின்னா அடுத்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தாறாம் தேதி நம்ம தமிழ் பிக் பாஸோட அந்த கண் சம்பந்தப்பட்டது இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு அந்த முப்பது டேட்ல வந்து வரும், சரிங்களா? இதுதான் உறுதியான தகவல். வெயிட் பண்ணுங்க, நடக்கைக்குள்ள நம்ம அதை பத்தியே பேசலாம். சரி, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கமல்ஹாசன் அவர்கள் இல்லை சூர்யா அவர்கள் அப்படின்னு பல மக்களோட விருப்பம், கோரிக்கை, வேண்டுதல் எல்லாமே கமல்ஹாசன் ஐயா அவர்கள் வந்து இந்த பிக் பாஸ் ஷோவை விட்டு போயிடணும், அவர் நடத்தக்கூடாது அப்படி என்பதான் காரணம். அந்த ஷோவை எப்படி நடத்தணும்னு அவருக்கு வந்து தெரியல, சரிங்களா? அதனாலேயே அந்த சீசன் பிக் பாஸ் தமிழ் மீது இருந்த நம்பிக்கை, விருப்பம் எல்லாமே போச்சு. சீசன் செவன்ல பிரதீப் ஆண்டனி அவர்களுக்கு கமல்ஹாசன் அவர்கள் பண்ண அந்த விடயத்தினால கமல்ஹாசன் அவர்கள் படங்களை பார்க்காதவர்களே பல பேர். யூரோப்ல என்னோட ஃப்ரெண்டோட அப்பா வந்து ஒரு தியேட்டர் நடத்துறாங்க, இந்த படத்தை வந்து போட இல்லை. அதற்கு காரணம் அவர் வந்து போன சீசன் பிரதீப்புக்கு பண்ண மிகப்பெரிய அநியாயம். அதற்கு முதல் ஜனனி அவர்கள் டாப் த்ரீக்குள்ள வர வேண்டிய ஒரு நபர், அவங்களுக்கு அவர் பண்ணது சிவன் கணேசன் உள்ள இருக்கணும் என்றதுக்காக அவர் வந்து பண்ண இது அப்படின்னு bigg boss தமிழை பொறுத்த வரைக்கும் கமல்ஹாசன் அவர்கள் ஏதோ ஒவ்வொரு சீசன்லையும் ஒரு நபரோட உண்மையான நபர்களுக்கு எதிராக வந்து இருந்திருக்காங்க. அதுல முக்கியமா அந்த விக்ரம் படம் கொடுத்த ஹிட்டுக்கு அப்புறம் மனுஷன் என்ன சொல்றது, விண்வெளியில தாவின கதை தான். ஸோ அப்படி வந்து மக்களோட விருப்பம், மக்களோட கருத்து, அந்த உண்மைக்கு எதிராக தான் அவருடைய செயற்பாடுகள் இருந்தது. அதனாலேயே பல மக்கள் வந்து இந்த bigg boss கோஸ்டிங்கை வந்து கமல்ஹாசன் அவர்கள் பண்ணுவதற்கு அவர் சரியான ஒரு நபர் இல்லை என்றதான் நூறு வீதம் உண்மை. மக்களோட கருத்தின்படியும் சரி, விமர்சகர்களோட கருத்தின்படியும் சரி, ஏன் கமல்ஹாசன் அவர்களுடைய ரசிகர்களின் கருத்தின்படியும் சரி, ஐயா இந்த bigg boss எல்லாம் வேணாம் அப்படின்றதுதான். பட் எனக்கு தெரிஞ்சு அவர் விடுறதா இல்லை. நேற்று கூட தகவல்கள் சூர்யா அவர்கள் பண்ணுவார்கள் அப்படின்னு. பட் நான் உறுதியா எனக்கு எந்த தகவல்களும் எனக்கு அப்டேட் தருப நபர்களிடமிருந்து இந்த வாட்டி கமல்ஹாசன் இல்லை சூர்யா தான் பண்ண போறாருன்னு வர இல்லை. சரிங்களா? ஆக மொத்தத்தில் இந்த சீசனையும் கமல்ஹாசன் அவர்கள்லாம் பண்ண போறாங்க. சரியா? இப்போ வரைக்கும் அவர் தான். அதுல வந்து எனக்கு கண்டிப்பா கவலையாகத்தான் கிடக்கு. மக்களே, ஒன்று வந்து மனுஷன் அப்படின்னு இருக்கக்குள்ள கண்டிப்பா மனசாட்சிக்கு பயம் இருக்கணும், கடவுளுக்கு பயம் இருக்கணும். அதுவும் நம்ம ஒரு ஷோவை நடத்தணும்னா கண்டிப்பா மக்கள் அவங்க தான் சிஇஓ அந்த ஷோவோட. அப்ப அந்த மக்கள் வருத்தாங்கன்னா நம்மளோட கரியரே போயிடும். அப்ப அந்த பயம் இருக்கணும். பட் கமல்ஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எதுவும் இல்லை, நான் தான் நான் தான் கடவுள் அப்படின்ற இது. அது அந்த நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து நவம்பர் பதினொன்று வரைக்கும் அவர் ஆடின நாடகம் இருக்கு பாருங்க, வாழ்க்கையில மறக்க முடியாது. அவர் அநியாயத்தை அப்படி நடத்தி போட்டு எதுவுமே தெரியாதது போல இருந்ததை சத்தியமா என்னால முடியல. அதுக்கப்புறம் அவர் Vijay T V Tamil Bigg Boss team அவரோட பேசி, அதுக்கப்புறம் அவர் வந்து பிரதீப ஓகேன்னு சொன்னதெல்லாம். பட் அந்த பிரதீப் அப்படின்றவர், பிரதீப் மட்டும் இல்லை, நான் பிரதீப் இடத்துல இருந்திருந்தா கூட இல்லை எந்த ரோசமுள்ள ஒரு ஆம்பளை, ஆம்பளைன்றதை விட மனிதர் அந்த இடத்துல இருந்திருந்தா கூட கடைசி வரைக்கும் திரும்ப போயிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு தூரம் அவமானப்படுத்தியிருந்தாரு பண்ணாத தவறுக்காக. ஒரு மனுஷனுக்கு நடக்கக்கூடாதது பிரதீப்புக்கு நடந்துச்சு. அந்த விடயத்தை மறப்பவர்கள் என்ன பொறுத்த வரைக்கும் மனிதர்களே இல்லை. சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிரதீப் பண்ணது கரெக்டு தான், திரும்ப போகாதது கரெக்டு தான். பட் அப்படியெல்லாம் பண்ணி போட்டு அடுத்த சீசனையும் கெடுக்கிறது, அதாவது உனக்கு சாப்பாடு போட்டு கொண்டதுக்கு உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி இந்த வடிவேலு அவருடைய காமெடி இருக்குல்ல, அதுதான். இப்போ இந்த சீசன் எயிட்டுக்கும் என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. பல பேர் நான் நேற்று போட்ட வீடியோல இருந்து சில தகவல்கள், டனிஸ் இப்படி சொல்றாரு, சூர்யா தான் கோஸ்டிங் அப்படின்னு. நான் சூர்யா கோஸ்டிங்னு சொல்லல, சூர்யாவோட பேச்சு சோசியல் மீடியாவில் அடிபடுது. பட் எனக்கு வந்த தகவல்களின்படி இன்னும் சூர்யா உறுதியாகவில்லை, கமல்ஹாசன் தான் அப்படின்றத தான் நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? பட் எனக்கு அதுல விருப்பம் இல்லை. அவர் இந்த bigg boss ஷோ விட்டு போனாருன்னா தான் ஒரு விடயம் என்னன்னா, bigg boss மேல விருப்பமா இருந்தவர்கள், போக காத்திருந்தவர்கள், எப்படா அழைப்பு வரும் அப்படின்னு இருந்தவர்கள் கூட கமல்ஹாசன் அவர்கள் இந்த ஷோ விட்டு விலகுற வரைக்கும் நாங்க போகல அப்படின்னு சொல்றாங்க. டிவியில இருக்கிற பல நண்பர்களை சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு கமல்ஹாசன் அவர்களால இந்த ஷோக்கு எதிர்பார்ப்பு இல்லாம போயிருக்கு. தெலுங்க பாருங்க, இப்ப ஒரு போன மாசத்துல இருந்து வீடியோ போட்டா கூட தெலுங்கு ரிவ்யூவர்ஸுக்கு லட்சக்கணக்கில் வியூ வருது. அதுதான் அந்த கடைசி சீசனோட சக்சஸோட உதாரணம். இங்க லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவங்களுக்கு கூட ஐயாயிரத்தை தாண்டாது. காரணம் கமல்ஹாசன் அவர்களுடைய கோஸ்டிங். சரிங்களா? ஓகே, அடுத்தபடியாக இந்தியன் பாகம் ரெண்டு, அதோட ரிவ்யூ நான் டனீஷ் டோக்கில் போட்டுட்டேன். சத்தியமா சங்கர் சார் படத்துக்கு இப்படி ஒரு நிலைமையா? அதாவது இப்போ என்னோட ஃப்ரெண்டு சொன்னான், மச்சான் என்னோட வாழ்க்கையில் அவன் ஆயிரத்துக்கு மேற்பட்ட தடவை தியேட்டருக்கு போயிருப்பாரு. அவர் வந்து சொன்னது என்னன்னா, வாழ்க்கையில ஃபார் the first time அஞ்சு பேரோட படம் ரிலீஸ் ஆகி மூணாவது நாள் அஞ்சு பேரோட படம் பார்க்குறேன்டா, இதுதான் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் நடந்திருக்கு. ஏன் முதல் நாளே ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கே ஆட்கள் இல்லை, நாலு பேர் வெளியில நின்று ஆடிக்கொண்டிருக்காங்க. உள்ளுக்குள்ள போனால் ninety percent eighty five percent seat வந்து காலியா இருக்கு. இதுல வடை வேற சில அப்டேட் கொடுப்பவர்கள் எழுபத்தஞ்சு கோடி, எண்பது கோடி, இந்த வாட்டி நூறு கோடி, எதுக்கு இந்த வடை? ஆ ஸோ அப்படி இருக்கக்குள்ள அது இதுதான் ரிசல்ட் பார்க்குற மாதிரி இல்லை மக்களே. அதுக்கு காரணம் இங்க டெடிகேஷன் இல்லை, கமல்ஹாசன் அவர்களிடம் டெடிகேஷன் இல்லை. டூ பாயிண்ட் ஓல தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் போடாத மேக்கப்பா, ஆ அவ்வளோ மேக்கப்பை போட்டாலும் முகத்துல இருந்து அந்த நடிப்பு வந்துச்சு, இங்க ஒண்ணுமே வர இல்லை. ஸோ பல டைரக்டர் சொல்றது ஒன்றே ஒன்று தான், ஒரு டைரக்டரோட கிரியேஷன்ல தலையிடாத ஒரே ஒரு நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் மட்டும்தான். இது எல்லாருமே தலையிட்டு இருக்காங்க. கமல்ஹாசன் அவர்களை bigg boss செவன்ல நம்ம முழுமையா பார்த்தோம், அவருடைய அந்த நான் தான் அப்படின்ற ஒரு இது. ஸோ சங்கர் சார் படத்துல என்ன நடந்துச்சுன்னு யாருக்கு தெரியும், அதனால தான் ரிசல்ட் இப்படியா எனக்கு தெரியல. பட் சங்கர் சார் காரணம் இல்லை தோல்விக்கு, இவர் தான் காரணம். பல மக்களோட கருத்தும் இதுதான். ஓகே, இது வந்து இந்தியன் பாகம் ரெண்டு தொடர்பாக மக்களோட கருத்தும் என்னோட கருத்தும். அடுத்தது வந்து இந்த bigg boss தமிழுக்கு போன நபர்கள்ல முகம் தெரியாமல் வந்து அந்த பிக் பாஸ்க்குள்ள போனதுக்கு அப்புறம் வாழ்க்கை நல்லா இருக்கு அப்படின்னா நம்ம விரல் விட்டு எண்ணிடலாம். ஒன்று ரைசிங் ஸ்டார் ஜனனி அவர்கள் சீசன் சிக்ஸ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்லி அவர்கள் சீசன் த்ரீ, அடுத்தது தாமரை செல்வி அவர்கள். இந்த மூணு பேரும் தான் முகம் தெரியாம யாருன்னே தெரியாம உள்ளுக்கு வந்ததுக்கு அப்புறம் இப்போ ஓகோன்னு இருக்காங்க. அதற்கு காரணம் அவங்களுடைய முயற்சி, திறமை. ஸோ அப்படி இருக்கலாம் லாஸ்லி அவர்களுடைய புதிய படம், அதுவும் வந்து பெரிய பெரிய படம் தான் அவங்களுக்கு. Thenandal films, Sri Thenandal films. So அவங்க தான் வந்து அந்த படத்தை எடுக்கிறாங்க. அதில் லாஸ்லியா மேம் அவர்கள் தான் லீட் ஹீரோயின் ரோல் பண்ணுறாங்க. இது வந்து ஃபீமேலுக்கு ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் அப்படின்ற மாதிரி ஒரு கதை. அதில் வந்து ஹரிபாஸ்கர் அவர் வந்து ஹீரோவாக வந்து பண்ணுறாங்க.
ஃபர்ஸ்ட் லுக்கு செகண்ட் லுக்கு பார்த்தேன், சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக லாஸ்லியா அப்படின்றவங்க வந்து இந்த நேரம் ஒரு டாப் டென் ஹீரோயினுக்குள்ளே இருந்திருக்க வேண்டியவங்க. கொரோனா வந்தபடியாக எல்லாம் மாறிட்டு பிக் பாஸ் த்ரீ முடிஞ்சு அந்த ரெண்டாயிரத்தி இருபது வர முதல் லாஸ்லியா அவர்கள் கையில் ஆறு ஏழு படங்கள். பிக் பாஸ் தமிழ் வரலாற்றில் ஒரு இருபதாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் கே ஃபாலோவர்ஸோட சோசியல் மீடியா ஃபாலோவர்ஸோட உள்ளுக்குள்ளே போய் வெளியில வரைக்குள்ள ஒன் மில்லியனை தொட்ட ஒரே ஒரு நபர் லாஸ்லியா அவர்கள். பட்டி தொட்டியெல்லாம் லாஸ்லியான்ற பேர் வந்து ஒரு சிம்ரன் ஸ்ரீதேவி அளவுக்கு மக்கள் கிரேஸா பரவினதுன்னா பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்ல முதல் நபர் லாஸ்லியா அவர்கள். அப்படி சினிமாலும் சரி இந்த பிக் பாஸ்லையும் சரி ஒரு தனக்குன்னு ஒரு பெரிய ஒரு மார்க்கெட்டை வச்சிருந்தவங்க. அந்த ஒரு பிக் பாஸ் முடிஞ்ச ஆறு மாசத்துக்குள்ள பல படங்கள், அர்ஜுன் சார் அவர்களே இவங்களோட படத்துல கெஸ்டா நடிச்சிருந்தாங்க. கே எஸ் ரவிக்குமார் சாரோட படம், அதுக்கப்புறம் ஆரி அவர்களுடைய படம், பூர்ணாஷ் அவர்களுடைய படம், அப்படின்னு ஆறு ஏழு படங்கள். பட் கொரோனா வந்தபடியே அந்த எடுத்த படங்களும் சரி சில படங்கள் நடுவிலும் சரி வராமல் இருந்துச்சு. பட் லாஸ்ட்லி அவர்களுடைய அந்த தன்னம்பிக்கை விடாமுயற்சி தான் அந்த நின்று அடிக்கிறது இருக்கு பாருங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு புதிய படம், அதுவும் பெரிய ஒரு தேவையாண்டால் போன ஒரு பெரிய ஒரு கம்பெனி, அதில் ஒரு நல்ல சப்ஜெக்டில் மெயின் லீட் ஹீரோயினா வந்து பண்ணுறாங்க. லாஸ்லியா மேம் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். பெண்கள் எப்பயுமே வந்து பெண்கள் மட்டுமில்லை இளைய தலைமுறை உங்களோட மனசுக்கு என்ன வேணுமோ நீங்கள் என்னத்தை ஆசைப்பட்டீங்களோ அதை பண்ணுங்க, சரிங்களா? உலகம் என்ன சொல்லுது, பக்கத்து வீட்டுக்காரன் என்ன சொல்லுவான்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை நாசம். லாஸ்ட்லி அவர்களோட எனக்கு பிடிச்சது அந்த இது ஒன்று, எவன் சொன்னாலும் கேட்காம அவங்களுடைய ஏம் என்னவோ அவங்களுடைய இலக்கு என்னவோ அதில் பயணிக்கிறாங்க பாருங்க. சல்யூட்டு லாஸ்லியா மேம், சரிங்களா? ஸோ அடுத்தது I think சொல்ல வந்த விடயங்கள் சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ ஓகே மக்களே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி. ஏதாவது அதிசயம் அற்புதம் நடந்து கமல்ஹாசன் அவர்கள் இந்த ஷோவை கோஸ்ட் பண்ணாமல் விட்டாங்கன்னா பிக் பாஸ் எயிட் தமிழை, அதில் மக்கள் தான் எனக்கு தெரிஞ்சு முக்கியமாக சந்தோஷப்படுவார்கள், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு அந்த ஷோவை நடத்துகிற இது அவர்கிட்ட இல்லை, சரிங்களா? லைவும் பார்க்குற இல்லை, எபிசோடும் பார்க்குற இல்லை, அங்கே பிக் பாஸ் டீம் எழுதி கொடுக்குற அதுவும் வேணாம், நான் தான் முடிவெடுப்பேன் அவர் எடுத்தார் பாருங்க அந்த முடிவு. இனிமேல் அவர் என்ன மாதிரி பண்ணுவார் அப்படின்னு எனக்கு தெரியலை. பட் அவர் பண்ணாமல் வேறு நபர்கள் பண்ணுறதான் சரி. கோபிநாத் சார் அவர்களே டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் பெட்டர் தான் கமல்ஹாசன் அவர்கள். ஸோ அப்போ அதில் நிறைய காசும் மிச்சமாகும், மக்களுக்கும் பிடிச்ச நபர் பண்ணுறாரு. ஸோ ஏன் இப்படி திங்க் பண்ணுறாங்க இல்லைன்னு எனக்கு தெரியலை. நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். நன்றி.